அதவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரலோக பிதாவே, பதினாறு சிறந்தவரே, அப்பா நீர் நல்லவராகவே இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியே, எங்கள் மீறுதல் நிமித்தம் நொறுக்கப்பட்டவரே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் ரத்தம் எங்களை மீட்டெடுத்த நல்ல தெய்வமே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய ஆண்டவரே உடலை ஆண்டவரே நீங்கள் உழுத நிலத்தை போல மாற்ற ஒப்பு கொடுத்தவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய தாடி மயிரை பெய்தார்கள் ஆண்டவரே, உம்முடைய முகத்தில் உமிழ்ந்தார்கள் ஏசப்பா. நீங்கள் அப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய முகத்தை கற்பாரை போல மாற்றிக்கொண்டீரே ஏசப்பா. நீங்கள் ஒரு அடிக்கப்படுகின்ற ஆட்டை போல ஆண்டவரே காணப்பட்டீரே. வாய் திறவாத ஆண்டவரே மயிர் கத்தரிக்கப்படுகின்ற ஒரு ஆட்டை போல நீங்கள் காணப்பட்டீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் மரிக்க வேண்டிய இடத்தில் நீர் எங்களுக்காக மரித்தீரே ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை வென்றீரே, பாதாளத்தை ஜெயித்தீரே. மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமேங்கே என்று சொன்னவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தேன் ஆனால் சதா காலம் உயிரோடு கூட இருக்கிறேன் என்று சொன்னவரே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்கலாம் ஆண்டவரே. நாங்கள் பாவியாக இருந்த போதிலும் ஏசப்பா நீங்கள் எங்களுக்காக பாவமானீரே. நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நீங்களாக்கி எங்களை மீட்டுக் கொண்டீரே. மரத்தில் தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கபடியாகவே கிறிஸ்து இயேசு எங்களுக்காக பாவமாகி சாபமாகி எல்லா நியாயப்பிரமாணத்தின் சாபங்களுக்கு நீங்களாக்கி எங்களை மீட்டுக்கொண்ட நல்ல தெய்வமே, அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு ஆண்டவரே, அப்பா நீங்க ஆண்டவரே நீதியை செய்கின்ற தேவனாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மாலே கூடும் எல்லாம் கூடும், உம்மாலே கூடாத ஒரு அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொன்னவர்.
உலகத்தில் இருப்பவரிலும் உன்னில் இருப்பவர் பெரியவரே. உலகத்தில் இருப்பவரிலும் உன்னில் இருப்பவர் பெரியவரே. எண்ணி எண்ணி துதி செய்வார். ஓட்டத்தை முடித்திட கிரீடத்தை சூடிட, ஓட்டத்தை முடித்திட கிரீடத்தை சூடிட, உதவிடுவார் உயர்த்திடுவார் உந்தன் கண்ணீர் மாறிடுவார். உதவிடுவார் உயர்த்திடுவார் உந்தன் கண்ணீர் மாறிடுமே. எண்ணி எண்ணி துதி செய்வார். எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் என்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. என்று தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய். உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியவர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியவர். எண்ணி எண்ணி துதி செய்வார், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. இன்று தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. எண்ணி எண்ணி துதி செய்வாய்.
ஹalleluya, ஹalleluya. இல்ல உற்சாகமா சொல்லாமா? ஹalleluya. ஒரு ரெண்டு வாரம் இல்லாம உங்களெல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் புதுசா பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஹalleluya. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆமென். நம்முடைய சபையில் அவருடைய சமூகத்தில் கர்த்தரை துதிப்பது எவ்வளவு ஆனந்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? யாருக்கும் சந்தோஷம் இல்லையா? ஹalleluya, ஆமென். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹalleluya. அவர் நம்ம வாழ்க்கையில செய்த நன்மைகள் அதிகம். நம்ம வாழ்க்கையில எப்பொழுது நோக்கம் குறைவாகவே குறைவானவைகளையே பார்க்கும்போது அங்கு எப்பவுமே குறைகள் தான் காணப்படும். வாழ்க்கையில தோல்விகள் தான் உண்டு. எங்கு குறை உண்டோ அங்கு கரையும் உண்டு, பிரிவும் உண்டு. அங்கு ஐக்கியத்துக்கான வழி உண்டோ அங்கு ஐக்கியமும் இல்லாம போய்விடும். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருந்து இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஹalleluya. எங்க குறைவாய் இருக்குதோ அங்க ஆண்டவராகிய நிறைவு வரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற குறைவானதெல்லாம் ஒளிந்து போகும்னு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். நிறைவான ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ என் நோக்கம் சரியாக இருக்கும்போது, சரியானவரை பார்க்கும்போது அங்கு குறைவில்லை, என் வாழ்க்கையில ஜெயம் உண்டு. ஹalleluya, ஆமென். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமென். இந்த காலை வேளை அந்த துதியினாலே நாம் தேவனை துதிக்க வந்திருக்கிறோம். எப்பொழுது நம்ம துதிக்கிறோமோ நம் வாழ்க்கையில ஜெயம் உண்டு. நமக்கு விரோதமாய் இருக்கிற எதிரியின் சதி உடைந்து போகும், நம்மளுடைய பயங்கள் எல்லாம் நீங்கி போகும். ஹalleluya. எத்தனை பேர் விசுவாசிங்க? அவரை பாடுவதால் என் வாழ்க்கையில தோல்வி இல்லை, அவரை துதிப்பதனால் என்னில் குறைவே இல்லை. ஹalleluya. எல்லாம் சேர்ந்து பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா என்று சொல்லி நல்லா உள்ள உற்சாகமா கரங்களை தட்டலாமா? எல்லாம் பாடி தேவன் நாமத்தை மகிமைப்படுத்தலாம். பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீரென்றும் ராஜா. பரிசுத்தரே எங்கள் இயேசு தேவா, நானிலத்தில் நீரென்றும் ராஜா. உம்மை பாடுவதா.
நோக்கமையா, உம்மை பாடுவதே எங்கள் மேன்மையா.
வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே.
வருத்தங்கள் பசிதாகம் ஏற்பட்டாலும் எங்கள் விசுவாச கேடகம் வீழ்ந்திடாதே.
நம்பினோர் நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீர் உண்டு பயமில்லையே.
நம்பினோ நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீருண்டு
மறுபடியும் சொல்லலாமா? நம்பினோர்
நம்பினோ நட்டாற்றில் கைவிட்டாலும் என்னை காப்பாற்ற நீருண்டு பயமில்லையே.
உந்தன்
கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை தினம் நான் உந்தன் கிருபைகளை எண்ணி நான் பாடுவேன், உந்தன் மகிமைகளை தினம் நான் ருசிப்பேன்.
உந்தன் கிருபைகளை